Hi friends, welcome to Thaiyal Pazhagu Saro tailoring channel. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன கிளாஸில் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து புதுசாக தைச்சு பழகிறவங்களுக்கு நம்ம வந்து கிளாஸ் போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டும் ஸ்லீவுக்கு தைக்கிறது எப்படி, ஒரு நார்மல் லைனிங் இல்லாத ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதோட ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச்சிங்கும் பட்டி ஸ்டிச்சிங்கும் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி வந்து கப் ஷேப்பெல்லாம் கரெக்டாக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம மார்க் பண்ண சைடு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண சைடு. இப்போ இது வந்து நல்ல பக்கம். ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட் நம்ம ஆப்போசிட்டில் தான் வைக்கணும், எப்போவுமே ஸ்டிச் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து ரெண்டும் மீட் ஆகிற மாதிரி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக மீட் ஆகணும். நெக்கும் நெக்கும் மீட் ஆகணும் இல்லையா? ஸோ கரெக்டாக இந்த மாதிரி தான் வைக்கணும். ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்போ மேலே இப்போ இந்த மாதிரி வச்சோம்னா இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம இப்படி ஆப்போசிட்டில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணதை கரெக்டாக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மார்க்கிங் கரெக்டாக தெரியுது இல்லையா? இது வந்து இந்த நெக்கும் நெக்கும் மீட் ஆகணும். நெக் சைடு நெக்குடைய சைடும் நெக்குடைய சைடும் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல கப் ஷேப்பெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் ரிலேட்டடான கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம இப்போ ஸ்டிச்சிங்க்கு பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட் இந்த மாதிரி எப்போவுமே ஆப்போசிட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் இன்னொரு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நல்ல பக்கம். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுதான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சென்டரில் ஒரு டாட்டுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சென்டரில் ஒரு டாட் வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து சுருங்காமல் இருக்கும். ஸோ டாட் பிடிக்கிறப்போ அந்த கிளாத் வந்து சுருங்காமல் கரெக்டான ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ வந்து சென்டரில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக டாட்டுக்கு நாச்சஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டையும் கரெக்டாக இந்த சென்டரில் இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. ஸோ கப்பு வந்து நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். கரெக்டாக நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அது மாதிரி தான் நம்ம கப் ஷேப் கிடைக்கும். ஸோ ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இந்த ரெண்டு மார்க்கையும் இங்கேயும் கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம டாட்டுக்கு எவ்வளோ உயரம் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த உயரத்தில் வந்துட்டு நல்லா டான் தையல் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயே வந்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. டேபை தூக்கி விட்டுட்டு போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கப் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடுப்பு பக்கம் இருக்கிற மாதிரி தான் நம்ம தையல் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நல்லா கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஷார்ப்பாக விரலை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சா கப்பு வந்து நிற்கணும், அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். செகண்ட் டாட்டுக்கு நம்ம எடுத்தாச்சு. இதே மாதிரி இதில் வந்து சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த இது மேலேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கிளாத் நல்லா சுருங்காமல் இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த சென்டர் மேலேயே ஒரு சென்டர் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு ஊக்குப்பட்டி சைடு வந்து வரும். ஊக்குப்பட்டி இல்லை we side வந்து இந்த இது வரும் செகண்ட் டாட். இப்போ இந்த மார்க்கிங் வந்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. சைடு பக்கமாக திருப்பிட்டு கரெக்டாக இந்த மார்க்கிங் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே போட்ட தையல் மேலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு கீழே ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, இது இந்த பக்கம் பார்த்துருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா கீறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஷார்ப்பாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு வந்து கரெக்டாக நிற்கணும். பாருங்க, நான் அப்படியே வச்சிருக்கேன். அந்த மாதிரி ரெண்டு டாட் ஸ்டிச் பண்ணதுலேயே அப்படியே கப்பு வந்து பர்ஃபெக்டாக நிற்கிது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் டாட் ஸ்டிச் பண்ணணும். தேர்ட் டாட் வந்து ஆம்கோல் சைடு போட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஆம்கோல் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இப்படி பிடிச்சிங்கனாலே அந்த தேர்ட் டாட்டோடைய மார்க்கிங் கிடைக்கும். அதை அப்படியே இந்த மாதிரி பிடிச்சிட்டு மேலே மட்டும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த தேர்ட் டாட்டோடைய மார்க்கிங் கிடைக்கும். ஸோ அதை வந்து கீழே அப்படியே பிடிச்சிட்டு மேலே மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக 1/4 இன்ச் அகலத்துக்கு ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு அப்படியே ஷார்ப்பாக முடிச்சுக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி தையல் போட்டு தையல் பிரித்து விட்டுக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல வரல அப்படின்னா மறுபடியும் இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டான கப்பு வந்து நம்மளுக்கு கப் ஷேப் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு அப்படி கப்பு வந்து நிற்கிது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ வந்து அப்போ தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம அந்த மார்க் பண்ணுறதும் அந்த ஸ்டிச் பண்ணுறது தான் நம்மளுக்கு அந்த கப்புடைய ஷேப்பவே அழகாக கொடுக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஸோ பர்ஃபெக்டான ஃபிட்டிங்கில் கிடைக்கும். நம்ம ஆன்லைன் ப்ளவுஸ் கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடி மெஷர்மெண்ட் வச்சு எப்படி வந்து பேட்டர்ன் போட்டு கட் பண்ணணும், எப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும், கட்டிங் வந்து கிளாத்தில் கட் பண்ணுறதுலேருந்து பேப்பர் கட்டிங், மெயின் கிளாத்தில் கட் பண்ணுறது, ஸ்டிச்சிங் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் கிளாஸஸ் தான் நடக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறீங்க 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு என்ன எப்படி கிளாஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ விருப்பம் இருக்கிறீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு பாடி மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் யாருக்கு வேணாலும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். ஸோ இதில் வந்து லைனிங் ப்ளவுஸும் நார்மல் ப்ளவுஸும் வந்து சொல்லி கொடுத்துருவேன். ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணணுங்கிறதோ, நார்மல் ப்ளவுஸ் லைனிங் இல்லாத ப்ளவுஸ் எப்படிங்கிறதோ சொல்லி கொடுத்துருவேன். ஸோ எல்லாமே full and full body measurement வச்சு தான் எப்படி ஒருத்தருக்கு பாடியில் அளவு எடுக்கணுங்கிறதுலேருந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ ஓகே, நீங்கள் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பார்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் wrong side. So wrong side வந்து சென்டரில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம் எப்பவும் போல். இப்போ வந்து இந்த டாட்டுக்கு மார்க் பண்ண இடத்துல இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு மார்க்கிங்கையும் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம டாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா ஷார்ப்பாக மடிச்சுக்கோங்க. இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டி தான் ஸ்டிச் பண்ணணும். பட்டிக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து வச்சு தைக்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா பட்டி வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ வந்து பட்டிக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கிளாத் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் தான் நம்ம பட்டியில் வந்து கரெக்டான பட்டியில் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டி வந்து நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சென்டரில் நாச்சஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து இப்படி திருப்பி வச்சுக்கணும். ஒரு இதில் இந்த மாதிரி ஒரு பட்டிக்கு இன்னொரு பட்டி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு தான் நம்ம அட்டாச் பண்ணணும். ஒரு பட்டியில் இந்த கிராஸ் வந்து நம்மளுக்கு லெஃப்ட் சைடு வருதுன்னா இன்னொரு பட்டியில் கிராஸ் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் வரணும், நம்மளோட ரைட் சைடு வரணும். இந்த மாதிரி தான் பட்டி வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நம்ம அரை இன்ச்சுக்கு தையல் போடணும் இல்லையா? ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத்தை வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இன்ச்சுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அகலத்துக்கு நான் வந்து 2 தையல் போட்டுக்கிறேன். அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சதை மேலே வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே திருப்பிக்கலாம்.
இப்போ வந்து நான் இந்த மாதிரி பட்டியை அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பிக்கலாம்.
சென்டரில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதை அப்படியே ராங் சைட் பக்கமாக நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம்.
திருப்பிட்டு மேலே படிமான தையல் போட்டுக்கலாம்.
அப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்மளுக்கு அடிப்பக்கமாக போயிடும், உள் பக்கமாக போயிடும். நம்மளுக்கு நல்ல பக்கம் வந்து மெயின் கிளாத்துடைய நல்ல பக்கம் வந்து நமக்கு மேலே வந்துடும். நம்மளுடைய மெயின் ப்ளவுஸுடைய கிளாத் வந்து மேலே வந்துடும், பட்டியுடைய பீஸு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் குடிக்கலாம், நல்லா பட்டி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும்.
மேலே ஒரு டாப் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பட்டியை வந்து திருப்பிக்கலாம்.
அதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக மடித்து விட்டுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கோங்க. நல்லா நல்ல பக்கத்தில் வந்து தையல் போட்டுக்கோங்க. இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் வேலைன்னா அடிப்பக்கமும் கூட ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டி சுற்றியும் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த கிளாத்தையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன் அரை இன்ச் அகலத்துக்கு. இப்போ வந்து அந்த பட்டியை சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு மேலேயே ஓர தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறப்போ ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும், கப்பெல்லாம் எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தோம். பட்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்த கிளாஸில் வந்து பட்டியை ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வந்து ஊக்குப்பட்டி வி பட்டியெல்லாம் எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் இதை வந்து டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ இதை சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா இதை கிளாத்தையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எக்ஸஸ் பீஸியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நாச்சஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு பார்ட்டியும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதே மாதிரி இன்னொரு பட்டியும் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சுக்கு கீழே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை சுற்றியும் தையல் போட்டுக்கிறேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு பட்டியும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இந்த பீஸில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை அடியில் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். அடியில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். மறுபடியும் வந்து அரை இன்ச்சுக்கு நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். பட்டிக்கு நம்ம வந்து கீழே அரை இன்ச்சுக்கு தான் நம்ம மடிச்சடிக்கிறதுக்காக விட்டோம். அந்த மடிச்சடிச்சதை வந்து நான் ஜாயின் பண்ணி விட்டுட்டேன்.
கீழே கரை பீஸாக இருக்கிறதுனால நம்ம மடிச்சடிக்க வேண்டியதில்லை, நான் அதை அப்படியே விட்டுட்டேன். சப்போஸ் பிசுறாக இருக்கிற கிளாத்தாக இருந்தால் நீங்கள் வந்து மடிச்சடிச்சுக்கோங்க. பட்டியை அரை இன்ச்சுக்கு மடிச்சடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரெண்டு பட்டியுமே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து எப்படி ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதுங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இப்போ வந்து நான் பட்டியை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் வந்து நான் ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பக்கத்தில் வந்து கிராஸ் வந்து ஒரு பட்டிக்கு இன்னொரு பட்டி ஆப்போசிட்டில் இருக்கும். ஓகே, thank you all. நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.